மற்றவர்களை நம்பி வாழாதே. மற்றவர்களுடன் நல்ல உறவை வைத்திருங்கள், ஆனால் உங்களை மட்டுமே நம்பியிருங்கள். நாம் முதலில் நமக்கு நாமே உதவி செய்தால் மட்டுமே கடவுள் நமக்கு உதவி செய்வார். உங்களது தோல்விக்கும் வெற்றிக்கும் நீங்கள் மட்டுமே காரணம், மற்றவர்கள் அல்ல. கடவுளையும் உங்களையும் தவிர வேறு யாரையும் முழுவதுமாக நம்ப வேண்டாம். உங்களின் மகிழ்ச்சி உங்களை பொறுத்துதானே தவிர மற்றவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி தர முடியாது. உங்களின் வெற்றி என்பது வாய்ப்புகளை நீங்கள் எவ்வாறு உருவாக்குகிறீர்கள், எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து உள்ளதே தவிர அதை மற்றவர்களால் உங்களுக்கு தர முடியாது. கர்வம் உன்னை அழித்துவிடும்.